ஓம் சாந்தி. நாம் நம்மை சதா சாரதி மற்றும் சாட்சி என்று புரிந்து கொண்டு நடக்கின்ற ஆத்மா. நாம் உண்மையான நாயகியாக இருக்கும் ஆத்மா. நாம் சுயதர்சன சக்கரதாரி ஆத்மா. நம் படிப்பின் முழு ஆதாரமும் யோகத்தில் நினைவில் இருக்கின்றது. நினைவினால்தான் ஆத்மா தூய்மையாகின்றது. விகர்மங்கள் விநாசமாகின்றன. நாம் அனைவரும் ஆன்மீக எல்லையற்ற தந்தையின் குழந்தைகளாவோம். இது கர்மக்ஷேத்திரமாகும். மேலே இருப்பது ஆத்மாக்கள் வசிக்கும் வீடாகும். நம்முடைய வீடு சாந்திதாமமாகும். இங்கே நாம் பாகத்தை நடிப்பதற்காக வருகின்றோம். இது எல்லையில்லாத நாடகமாகும். இப்போது நாம் திரும்பி செல்ல வேண்டும். பவித்திரமாகவோ ஆத்மா அவசியம் ஆகியே தீர வேண்டும். இப்போது நாம் புருஷார்த்தம் செய்து பாவனமாகிக் கொண்டிருக்கின்றோம். நாம் ஆத்மா எல்லையற்ற தந்தையை நினைவு செய்கின்றோமா அல்லது செய்வதில்லையா என்பதை நம்மை நாமே கேட்டுக்கொள்கின்றோம். படிப்பின் முழு ஆதாரமும் நினைவில் உள்ளது.
முக்கியமானது நினைவு யாத்திரையாகும். நாம் தந்தையை சதா நினைவு செய்து கொண்டே இருந்து படிப்படியாக பவித்திரமாக ஆகி முக்தி தாமம் சாந்தி தாமத்திற்கு சென்று சேர்ந்து விடுவோம். காமம் மகா சத்ரு, அதன் மீது நாம் வெற்றி கொள்கின்றோம். தூய்மையற்றவர்களை தூய்மையாக்குபவர், அனைவருக்கும் சத்கதி அளிப்பவர் ஒருவர்தான். சத்கதி அளிக்கக்கூடிய வள்ளலாகிய தந்தையை இந்த கண்களால் நாம் பார்க்க முடியாது. தந்தை ஞானக்கடலாக இருக்கின்றார். அவர் இந்த சரீரத்தின் மூலம் நமக்கு ஞானம் சொல்லிக் கொண்டிருக்கின்றார். இப்பொழுது நமக்கு தந்தையின் அறிமுகம் கிடைத்திருப்பதால் மற்றவர்களுக்கும் நாம் கொடுக்கின்றோம். நாம் தந்தையை அறிந்து ஆஸ்திக்கு உரியவர்களாக ஆகிவிட்டோம். இந்த சிருஷ்டி சக்கரம் எப்படி சுற்றுகிறது என்பதை நாம் அறிந்து கொண்டோம். தந்தைதான் படைப்பவர். தந்தைதான் சங்கமிகத்தில் வந்து புது உலகின் ஸ்தாபனையும் செய்கின்றார். ஈஸ்வரிய தெய்வீக உலகத்தை ஈஸ்வரன் ஸ்தாபனை செய்தார். நாம் இப்போது ஈஸ்வரிய பரிவாரமாவோம். இந்த ஈஸ்வரன் நம்மை தகுதியுள்ளவர்களாக ஆக்கிக் கொண்டிருக்கின்றார். சொர்க்கத்தின் தேவி தேவதை ஆக்குவதற்காக தந்தை நமக்கு படிப்பு சொல்லி தந்து கொண்டிருக்கின்றார்.
சத்யுகம் சிரேஷ்டாச்சாரி உலகமாகும். பரமபிதா பரமாத்மா அனைவரின் பூஜைக்குரியவராவார். பூஜைக்குரியவராகிய நாமே பூஜாரியாகவும் பூஜாரியாகிய நாமே பூஜைக்குரியவராகவும் ஆகின்றோம். சத்தியுகம் என்பது புது உலகம், ஒரே தர்மமாகும். நாம் இங்கே தந்தையுடன் அமர்ந்திருக்கின்றோம். பகவான் ஆசிரியராகவும் குருவாகவும் தந்தையாகவும் அனைவருக்கும் சத்கதி அளிப்பவராகவும் இருக்கின்றார். இது இந்த உலகில் நமது கடைசி ஜென்மமாகும். நம்முடைய பெயரே சுயதர்சன சக்கரதாரியாகும். தந்தை அனைத்து குழந்தைகளையும் சமமாக புருஷார்த்தம் செய்ய வைக்கின்றார். நாம் நமக்காக உலகத்தில் சொர்க்கத்தின் ராஜ்யத்தை ஸ்தாபனை செய்கின்றோம். நாம் என்னவாக ஆகப் போகிறோம் என்று நம்மை நாம் பார்க்கின்றோம். நாம் சதா ஒரு தந்தையின் அன்பில் மூழ்கி இருப்பதால் தந்தையின் ஒவ்வொரு வார்த்தையும் நமக்கு பிரியமானதாக இருக்கின்றது. கேள்விகள் அழிந்து விடுகின்றது. பிராமண வாழ்க்கையின் அஸ்திவாரம் அன்பாகும். நாம் அன்பான நாயகி ஆத்மாக்களாக இருப்பதால் தந்தையின் ஸ்ரீமத் கடைப்பிடிப்பது இலகுவாக இருக்கின்றது. அன்பின் காரணத்தினால் சதா ஆர்வம் இருக்கின்றது.
தந்தை என்ன கூறுகின்றாரோ அது நமக்காகத்தான் நாம் செய்ய வேண்டும். அன்பான ஆத்மாக்களாகிய நாம் பரந்த உள்ளமுடையவர்களாக இருக்கின்றோம். ஆகையால் நமக்கு ஒவ்வொரு விஷயமும் சிறியதாகி விடுகின்றது. இந்த புருஷோத்தம சங்கமயுகத்தில் தேவி தேவதை ஆவதற்கான படிப்பை படித்து நம்மை தகுதியுள்ளவர்களாக ஆக்கிக் கொள்கின்றோம். இந்த எல்லையற்ற விளையாட்டில் ஒவ்வொரு நடிகரின் பாகம் மற்றும் அந்தஸ்து தனித்தனியானது. ஒவ்வொரின் அந்தஸ்துக்கு ஏற்றபடி அவருக்கு மதிப்பு கிடைக்கின்றது. இந்த அனைத்து ரகசியங்களையும் புரிந்து கொண்டு உலகத்தின் சரித்திர பூகோளத்தை சிந்தனை செய்து சுயதர்ஷன சக்கரதாரியாக நாம் ஆகின்றோம். தந்தையின் ஒவ்வொரு ஸ்ரீமத்தையும் கடைபிடிக்கக்கூடிய உண்மையான நாயகி ஆத்மா நாம். நம்மை தேடி கண்டெடுத்த இனிமேலும் இனிமையான தாயும் தந்தையுமாகிய பாப்தாதாவிற்கு கோடான கோடி நமஸ்காரங்கள். ஓம் சாந்தி.